Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் பவுடர் நெய்யப்பம் பார்க்க போகிறோங்க. இந்த நெய்யப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம பால் பவுடரில் செய்ய போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
Paal powder Nei appam செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். பால் பவுடர் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. மைதா மாவு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. மைதா இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவுலையும் செஞ்சுக்கலாம். பால் வந்து நம்ம எவ்வளோ மைதா எடுத்தோமோ அந்த அளவுக்கு வந்து பால் எடுத்துக்கோங்க. தேவைன்னா மறுபடி ஊற்றிக்கலாம். சர்க்கரை வந்து இரநூத்தம்பது கிராம், ஒரு ரெண்டு பிஞ்சு ஏலக்காய் பொடி, பொரிக்கிறதுக்கு நெய். இப்போ வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பால் பவுடர் போட்டுக்கோங்க. நூறு கிராம் பால் பவுடர், நூறு கிராம் மைதா, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பாலை ஊற்றி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யப்பம் பார்த்தீங்கன்னா கோவாலையும் செய்வாங்க. கோவா கிடைக்காதவங்க பால் பவுடரில் செய்யலாம். பால் வந்து நம்ம மைதாவும் பால் பவுடரும் எவ்வளோ அளவு எடுத்தோமோ அந்த கப்புலையே ஒரு கப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே நம்மளுக்கு வந்து சரியா இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். சுகர் போட்டுக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் சுகர். நம்ம இந்த இதில் எவ்வளோ சுகர் போட்டோமோ அதே அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சுகர் எடுத்த அளவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. சுகர் வந்து கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணா போதும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு சுகர் நல்லா கரையட்டும். ரொம்பவே ஈஸியான ரெசிபி.
நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோதுமை மாவுலையும் செஞ்சுக்கலாம். கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். ஒரு கம்பி பதத்துக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த அப்பத்தை இதில் போடுறப்ப நான் சர்க்கரை வந்து அதிலே ஒட்டிக்கும் கொஞ்சம். ஸோ அதனால நம்ம வந்து ஒரு கம்பி பதம் வரும்போதே நம்ம எடுத்துடணும். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்மளுக்கு வருது. ரொம்பவும் கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒட்டிட்டு வருது பாருங்க கொஞ்சமாக. இந்த பதம் போதும். நம்ம நம்ம ஒரு கம்பி பதத்துக்கு கீழே இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கம்பி பதத்துக்கு மேலே போயிடக்கூடாது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அப்பத்தை வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன், அகலமான பேன் வச்சுக்கோங்க. பொரிக்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து அப்பத்தில் வந்து நெய் வந்து இழுக்காது. நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் ப ஊற்றுனீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க. சிம்மில் இருக்கட்டும். நல்லா உடையாம இருக்கிறதுக்காக நான் ரெண்டு கிலோ வச்சு நான் எடுத்து திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சுக்கலாம். நம்ம பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. பால் பவுடர் போடுறோம், சர்க்கரையில் வந்து நம்ம சர்க்கரை பாகுல போட்டு எடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெகுலராக அவங்க செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வந்து நெய்யை இழுக்காது. உங்களுக்கு நம்ம எவ்வளோ அளவு நெய் ஊற்றுறோமோ அந்த அளவு அப்படியே இருக்கும். நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சுகர் சிரப்பில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சுகர் சிரப்பில் இருக்கட்டும்.
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க உள்ள. மறுபடி நம்ம ஊற்றிக்கலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். சுகர் சிரப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு பக்கம் இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. மறுபடி சிம்மில் வச்சுக்கோங்க மறக்காமல். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நம்ம ரெகுலராக வீட்டில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் குழந்தைங்கள் வந்து ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. கண்ட கண்ட எண்ணெயில் செய்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியில் வாங்கி கொடுக்காம நம்ம இருக்கலாம். அதனால் இந்த டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம சிரப்பில் போட்டது. அதை நம்ம சிரப்பில் வடிகட்டிட்டு எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. நம்ம நூறு கிராம் பால் பவுடரும் நூறு கிராம் மைதா மாவும் போட்டதில் பதினாறு அப்பம் வந்திருக்கு. சூப்பரான Paal powder Nei appam ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் GIVEAWAY வீடியோ தான். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வீடியோ கிளிப்பும் ஃபோட்டோவும் அனுப்பி வைங்க. கோல்டு காயின் நீங்கள் கூட வின் பண்ணலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.